ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். உங்க விஷஸ்க்கு எல்லாருக்கும் <clears throat> நன்றி. ஆஹ் இந்த பர்த்டே வந்து என் டீம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஆக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு பர்த்டே வீடியோ பண்ணி எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ என் டீமுக்கு thank you so much. And நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா மூலியமாக விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thank you so much. கூடிய சீக்கிரம் டேரக்டர் சொன்ன மாதிரி படம் வந்து தியேட்டரில் வரும். எல்லாரும் போய் தியேட்டர்ல இருந்து சப்போர்ட் பண்ணுங்க படத்தை பார்த்து. ஆஹ் என் பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thank you, thank you so much.
sir, இந்த படம் அஹ், இந்த படம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அடுத்த ப்ராஜெக்டா இல்லை ஏதாவது கமிட் ஆயிருக்கீங்களா சார்?
நான் ஃபர்ஸ்ட் இந்த படம் முடிச்சிடுறேங்க. முடிச்சு ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வரும். கமிட் ஆகிட்டு தான் இருக்கேன், பேசிட்டு தான் இருக்கேன். நான் இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்க விரும்பல. அடுத்து அடுத்து நியூஸ் வரும், உங்களுக்கே தெரியும்.
ஒரு லாரன்ஸ் மாஸ்டர் வந்து உங்க படத்துல ஒன்று வந்து ஆக்ட் பண்ணுன்னு சொல்லி ஒரு பேசியிருந்தாரு. அது நீங்க பேசுனீங்களா அவருக்கு?
நாங்கள் பேசி நாங்கள் ஃபோட்டோவே ரிலீஸ் பண்ணிட்டோமே, கன்ஃபார்ம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டோமே.
அதான் பிரதர், பேசி ஃபோட்டோ வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அஃபீஷியலாக அதுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு. அதை முடிச்சிட்டோம்னா முடிஞ்சிச்சு.
நீங்க விஜய் அண்ணன் மாதிரி, பெரிய பிரபாகரன் மாதிரி நீங்க ஏதாவது பாலிடிக்ஸ் ஏதாவது வர மாதிரி ஐடியா?
நான் இப்போதைக்கு சினிமாவில் இருக்கேன், அண்ணன் பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. அப்பாவோட ஒரு இதை வந்து அண்ணன் எடுத்துக்கிட்டாங்க, இன்னொரு இதை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் இப்போதைக்கு நான் சினிமாவில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன், அண்ணன் பாலிடிக்ஸ்ல.
பத்திரிகையாளர் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you
நன்றி, நன்றி, thanks.
thank you thank you so much.